Hello viewers, இன்னைக்கு Zimbabwe கண்ட்ரியை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Zimbabwe எல்லை பகுதியில் ஒரு மிகப்பெரிய லேக் இருக்குது. கரிபியா என்ற பெயர் கொண்ட அந்த ஏரி தான் உலகிலே மனிதனால் உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய ஏரியாக இருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். இது 223 கிலோமீட்டர் நீளம், 40 கிலோமீட்டர் அகலம் மற்றும் 95ல இருந்து 318 அடி வரை ஆழமாக இருக்குமாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏரிக்குள்ளேயே 3ல இருந்து 4 தீவுகள் இருக்கிறது வியூவர்ஸ். ஜிம்பாவேல தொப்பை ஒரு சொத்து மாதிரி பார்க்குறாங்களாம் ஃப்ரெண்ட்ஸு. கேட்கவே வேடிக்கையாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸு. பெரிய தொப்பை வச்சிருப்பாங்க, பணக்காரங்களும் இருப்பாங்க, அவங்க சாப்பாட்டுக்கு குறை இருக்காது. அப்படி மக்கள் நம்பி வராங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தியன் ரூபாயில் இந்தியன் கரன்சி ஐஎன்ஆர்ன்றதை நாம் யூஸ் பண்ணுறோம். பட் ஜிம்பாப்வேல நாட்டிற்கான அதிகாரப்பூர்வமான பணம் கிடையாதாம் viewers. எங்கு அமெரிக்க டாலர் தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுறாங்களாம். இதற்கு முன்னாடி Zimbabwe dollar என பணம் இருந்துச்சாம். ஆனால் அந்த பணம் 2009ஆம் ஆண்டில் மக்கள் பயன்பாட்டிலிருந்து நீக்கப்பட்டுச்சாம் viewers. Zimbabwe நாடு தான் உலகில் அதிகமான அதிகாரப்பூர்வ மொழிகளை கொண்ட நாடு ஃப்ரெண்ட்ஸ். இங்கு இங்கிலீஷ், நம்பியா, கலங்கா, ஷாங்கானிஷ், சோனா, சோவா போன்ற பல மொழிகள் பேசப்படுகிறது ஃப்ரெண்ட்ஸ். சோனா என்ன மொழி தான் அதிகமாக பேசுகிறாங்களாம். 70% மக்கள் இதைத்தான் பேசுகிறாங்களாம் viewers. உலகத்தில் பார்த்தோம்னா பல அரச குடும்ப நாடுகள் இருக்கிறது. ஆனால் Zimbabwe அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஜிம்பாப்வேல மக்களாட்சி தான் நடக்கிறது. Zimbabwe நாட்டிற்காக ராபர்ட் முகபே என்பவர் தான் நீண்ட காலமாக மக்கள் தேர்வு செய்யப்பட்ட அதிபராக இருந்தார். 1980இல் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டு 1987இல் பிரதமர் என்பதிலிருந்து அதிபராக மாறிவிட்டார் viewers. உலகம் முழுவதும் அனைத்து நாடுகளிலும் திருமணமான தம்பதிகள் வாழ பிடிக்காவிட்டால் டைவர்ஸ் வாங்குறதுக்கான சட்டம் உள்ளது. Zimbabwe நாட்டில் மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது குறைவான டைவர்ஸ் வழக்கும் மட்டுமே வருமாம். இதற்கு முக்கியமான காரணம் அந்த நாட்டில் விவாகரத்து பண்ணுறது பெரிய பாவமாக நினைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே viewers, இன்னைக்கு பார்த்துருக்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.